எனக்கு என் சிந்தனைகளுக்கு எட்டாத ஒரு ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரிக்க போகிறேன் என்கிற உணர்வோடு இந்த இக்கட்டு காலத்தை கடந்து செல்ல வேண்டும். அல்லேலூயா. அந்த இக்கட்டு காலத்தை பேக்ல போக முடியாது. அந்த இக்கட்டு காலத்தை கடந்து தான் போகணும். அதை நடந்து தான் போகணும். ஒண்ணு கடந்து போவோம், இல்ல அப்படி கடந்து போக முடியலன்னா இறந்து போவோம். ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒண்ணு நடக்கும். அல்லேலூயா. மனிதன், சாதாரண மனிதன் இறந்து போவான். தேவனை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனிதன் கடந்து போவான். நீங்கள் சாதாரண மனிதனா, தேவனை நம்பிக்கையை வைத்திருக்கிற மனிதனா? அல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, நீங்க சாதாரண மனுஷன் கிடையாது, நீங்க சாதாரண ஆள் கிடையாது, தேவன் உங்களோடு இருக்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்க, நீங்க இறந்து போக மாட்டீர்கள், நீங்கள் கடந்து போவீர்கள். இந்த இக்கட்டு காலத்தில் நீங்கள் இறந்து விட மாட்டீர்கள். இதையும் கடந்து பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோமா? அல்லேலூயா.